முனீஸ்வரா அப்படியே மூணு சுத்தி சுத்திலும் முனீஸ்வரா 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 நீ கூட போய முனீஸ்வரா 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 ஏகாந்த ரூபமாய் அங்க வர லைட் சுவிட்ச் வச்சுக்கிட்டு ஏகா பாரு எதுனா இது இருக்கு போதே ஜாயிண்ட் கீண்டு நான் அப்படி பிடி ஏகாந்த ஸ்வரூபமாய் எழுந்திருக்கின்ற ஏகமங்கலத்தின் காத்திரட்சிக்கின்ற முனீஸ்வராய நமக. ஏகாந்த ஜோதி வடிவே காத்திரட்சிக்கின்ற முனீஸ்வராயின் முனீஸ்வரா லைட்டா குடி ஒண்ணுமே ஆகாது போ.
எடுத்து எடுத்துடுமா, எடுத்துவிடு.
முனீஸ்வரா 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 ஓ ஓம்கார ஸ்வரூபம் போரிமவா அண்டபகிரண்டமெல்லாம் அகிலாண்ட சக்தி என்னும் பிரம்மாண்ட ஜோதி வடிவு பிரம்ம முகூர்த்தத்திலே அதிகாலத்திலே சிறப்பான யாகம் சிறப்பான பூஜை சிறப்பித்து மகிழ்கின்ற போது மனசெல்லாம் புன்னகையாக பூவர்ண சக்தியாக ஏகமங்கலத்தில் எழுந்தருள ஏகாந்த ஸ்வரூபம் ஆதி நின்றார்க்கு ஏகாந்த ஸ்வரூபம் எழுந்தருள சர்வமே ஆதிக்காதி நின்று ஏகாந்த சோதி என்னும் சுரூபமாகி காத்திரட்சிக்கின்ற இந்த நிலையில மிக சக்தி வாய்ந்த இந்த பூஜையும் இந்த வடிவமும் காலங்காலமாக ஆச்சா பொருளாக நின்று அப்படின்னு வீடியோக்கள் போடு.
பொறுமையாக வரணும், அவசரப்படக்கூடாது.
இந்த கஷ்டம் ஊத்துமா ஏகாந்த சுரூபமாக அர்ப்பணிக்கின்ற அப்படி இப்படி வந்து.